நான் பேச நினைப்பதெல்லாம்.
திருநங்கை அவங்களுக்கு என்னெல்லாம் மறுக்கப்படுது அப்படி சொல்லும்போது ஒரு சில வருடங்களுக்கு முன்னே கேட்டிருந்தா எல்லாமே மறுக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு நான் போய் உட்காந்துருப்பேன். ஆனால் இப்போ அப்படி நான் ஒரு பொய்யை சொல்ல தயாரில்லை. ஓரளவுக்கான ஏற்பு உங்களிடமும், அதாவது சமூகத்திடமிருந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால் நான் வந்துட்டு எல்லாமே எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குன்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் திருநங்கை அப்படி சொன்ன உடனே எல்லாருக்கும் தோணக்கூடியது ஒரு பரிதாபம், ஒரு பச்சாதாபம். இதுதான் எனக்கு ஒரு பெரிய அவமானமாக எனக்கு தோணுது. ஏன் அப்படி தோணணும்? எங்கள் எங்கள் திருநங்கைகளும் அப்படி தான் நினைப்பாங்க. நம்மளை பற்றி எந்த இடத்துல பேசும்போது எல்லாருக்கும் ஒரு பரிதாபம் வந்துடுதே, அது ஏன்? அந்த பரிதாபப்படுற அளவுக்கு நம்ம இருக்கிறோமாங்கிறத காட்டிலும் நாங்களும் பல இடத்துல உங்களை பார்த்து பரிதாபப்பட்டுட்டு தான் இருக்கோம். பெண்ணா உங்களை மாதிரி மாறின ஒரு பாவத்துக்கு தான் எங்களுக்கும் சேர்ந்து இந்த நிலைமை. ஒருவேளை கடவுள் வந்துட்டு திருநங்கைன்னா ஒரு ரெண்டு மூணு மீசை, நல்ல ஒரு ஆணுக்கு மகா ஆண் அந்த மாதிரி இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், எங்களை தூக்கி தலையில் வச்சு கொண்டாடி இருப்பாங்க. நாங்கள் இப்படி பெண்ணாக தோற்றம் அளித்ததால தான் எங்களுக்கு எவ்வளோ பிரச்சனையை நாங்கள் சமூகத்தில் அனுபவிச்சுட்ருக்கோம். நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்தாலும் குடும்பத்திலிருந்து எங்களுக்கு இருக்கக்கூடிய ஏற்பு இல்லாதது ஒரு மிகப்பெரிய கஷ்டமாக இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. அதை அரசாங்கம் செய்ய முடியாது. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க அவங்க வந்துட்டு வீட்டில் திருநங்கை உருவானா நீங்கள் வச்சே ஆகணும்னு சொல்ல முடியாது. அது மனசுலேருந்து வரக்கூடிய விஷயம். அது ஒன்று தான் பெரிய ட்ராபேக்காக எங்களுக்கு இருக்குது. அந்த இடத்துல ஒரு அந்த வீட்டில் பிறந்த ஒரு குழந்தைங்கிற ஒரு உரிமையை இழப்பதால் தான் இன்றைக்கி திருநங்கைகள் ரோட்டில் பிச்சைக்காரியாக நிற்கிறாங்க, இரவு நேரங்களில் பாலியல் தொழிலாளியாக நிற்கிறாங்க. அதனால் ஏன்னா அந்த இடத்துல உங்கள் கல்வி மறுக்கப்படுது. அந்த இடத்துல எப்படி உங்களை வந்துட்டு இப்படி நான் என் மகனை என் மகளை நான் இந்த சமூகத்துக்கு கொடுப்பேன்னு சொல்லி உறுதி எடுத்திருக்காங்களே உங்கள் பேரண்ட்ஸ், அது எங்களுக்கு தடைப்பட்டு போயிடுது. அந்த இள வயசில் அவங்க வெளியில் வரக்கூடிய சூழல் வந்துடுது. அந்த இடத்துல வேறு வழி இல்லாமல் அவங்க ரோட்டில் வந்து நிற்கிறாங்க. இதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். நிறைய பேர் இங்கே இருக்கிறவங்க இங்கே இருக்கிறவங்க நான் சொல்கிறது ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய நீங்களும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய விருந்தினர்களையும் நான் சொல்லலை, சமூகத்தை சொல்கிறேன். ஏன் நீங்களாம் ஒரு வேலைக்கு போகலாம் இல்லையா? ஏதாவது ஒரு வேலைக்கு போனால் கௌரவமாக இருக்கலாம். பாருங்கள், பிரித்திகா யாஷினின்னு ஒருத்தவங்க வந்துட்டு எஸ்ஐ ஆகிட்டாங்க, சத்யஸ்ரீன்னு ஒருத்தவங்க வந்து லாயர் ஆகிட்டாங்க. இவங்க ஏன் ட்ரெயினில் பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க? உங்களில் யாரும் பிச்சை எடுக்கலையா? உங்களில் யாரும் வந்து பாலியல் தொழில் பண்ணலையா? ஏன் நான் வந்துட்டு இப்படி இப்படி சமூகத்தை மறுபடியும் நான் கேட்குறேன்னு சொன்னால், அதற்காக உங்களை அந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்களையும் எல்லாரையும் நம்ம ஒன்றா வச்சு பார்க்குறது இல்லை. ஆனால் ஒரு இடத்துல ஒரு திருநங்கையை வந்து குற்றவாளியாக இல்லை குற்றம் செய்யப்பட்டுட்டா பத்திரிகையிலிருந்து பேசக்கூடிய எல்லோரும் எப்படி சொல்கிறாங்கன்னா, திருநங்கைகள் வந்துட்டு பேருந்துகளில் போக விட மாட்டேங்கிறாங்க.
ரயிலில் போக முடியல, திருநங்கைகளுடைய பிரச்சனை. ஆக அந்த ஒட்டுமொத்த சமுதாயமும் நாங்கள் அசிங்கப்பட்டு நிற்கிறோம். யார் எந்த இடத்துல உங்களை தொல்லை கொடுத்தாங்களோ, யார் எந்த இடத்துல உங்களை பிரச்சனை பண்ணாங்களோ அவங்க தானே குற்றவாளி. ஒரு ஆண் ஒரு இடத்துல ஆறு வயசு குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டான், ஆண்கள் எல்லாரும் இப்படி இருக்கிறாங்க நான் சொன்னால் ஒத்துக்க முடியுமா? இந்த மாதிரியான சில விஷயங்களை நீங்கள் நுணுக்கமாக யோசிக்கணும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் ஒன்று ரெண்டு விஷயத்தை பேசிட்டு போகிறேன். தமிழக அரசு நிறைய திட்டங்களை எங்களுக்கு கொண்டு வந்திருக்கு, மாற்று கருத்து இல்லை. முதல் முதலாக இந்தியாவில், ஏன் உலகத்திலேயே கூட சொல்லலாம், தமிழக அரசு தான் திருநங்கைகளுக்கான நல வாரியத்தை கொடுத்தது, திருநங்கைகளுக்கான தினத்தை கொடுத்தது. இப்படி பல விஷயங்களை இன்றைக்கி ஸ்டேட் பிளானிங் கமிஷனில் கூட ஒரு திருநங்கையை உட்கார வச்சிருக்கு. அந்த இடத்துல திருநர் சொல்லும் போது, திருநர்னா அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், திருநங்கைகளாகிய நாங்களும் பெண்ணாக பிறந்து ஆணாக உணரக்கூடிய திருநம்பிகளும் இணைந்தது தான் திருநர் மக்கள். இந்த திருநர் மக்களுக்காக ஒரு வாரியம் இருக்குது. அந்த வாரியத்தினுடைய பேரை மாற்றாமல் திருநங்கைகள் நல வாரியம் இருக்கிறது மட்டும் திருநம்பிகளுக்கு ஒரு வருத்தமாக இருக்குது. பெண்ணினுடைய வாரியத்தில் ஆண் இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. இது மாதிரியான ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் மட்டும் நாங்கள் தமிழக அரசாங்கத்திட்ட எதிர்பார்க்குறோம். மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வந்துட்டு சின்ன சின்ன நலன்களை தான் நாங்கள் அனுபவிச்சிருக்கோம்னு சொல்ல முடியும். பல விஷயங்கள் எங்களுக்கு அங்கேருந்து தேவைப்படுது. திருநர் பாதுகாப்பு மசோதான்னு சொல்லி ஒன்று பாஸ் ஆகி அது திட்டமாக கொண்டு வரப்பட்டது ஜனாதிபதியுடைய கையெழுத்தில். ஆனால் அந்த பாதுகாப்பு சட்டத்தில் எங்களை யாராவது ஒரு பாலியல் சீண்டலோ பாலியல் பலாத்காரமோ செய்ய செய்தாலோ அல்லது எங்களை வந்து கொலை செய்யப்பட்டாலோ அதிகபட்சமாக அவங்களுக்கு ரெண்டு வருஷம் தான் தண்டனைன்னு சொல்லியிருக்காங்க. இது எங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது. இது வந்துட்டு நீங்கள் தான் யோசிக்கணும். பெண்களாகிய நீங்கள் பெண்ணியம் சொல்லும்போது அந்த பெண்ணியத்தை ஏற்றுக்கிட்டா எங்களை ஒன்று தானே, நீங்களும் நாங்களும் ஒன்று தானே. உங்களுக்கு ஏழு வருஷம் எட்டு வருஷம் உங்களுக்கான தண்டனை, உங்களுக்கான பாலியல் பிரச்சனைகளுக்கான தண்டனை இருக்கும்போது எங்களுக்கு அது குறைந்து காணப்படுவது எனக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது. அதை வந்து மத்திய அரசாங்கம் சரி பண்ணணும்னு நாங்கள் நினைக்கிறோம். கடைசியாக நான் வேகமாக முடிக்கிறதால சில தடுமாற்றங்கள் எனக்கே இருக்குது. எதை உங்கள்கிட்ட சொல்கிறது எனக்கு கன்வே பண்ணுறது தெரியல. நிறைய இடங்களில் திருநங்கைகள் கொல்லப்படுறாங்க. அதில் coimbatore இல் ஒரு சமையல் வேலை செய்து செய்ய பிழைக்கக்கூடிய ஒரு திருநங்கை பயங்கரமாக கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்க எந்த டபரால் பிரியாணி செஞ்சு விற்பாங்களோ அதுலேயே அவங்க கொல்லப்பட்டு மூடி வச்சுருந்தாங்க. ஒரு வாரம் கழித்து தெரிய வருது அவங்க கொல்லப்பட்டுட்டாங்க. coimbatore இல் யாருமே அதை பற்றி பேசலை. tirunelveli யில் ரெண்டு திருநங்கைகள் ஒரு கிணத்துல கழுத்து அறுக்கப்பட்டு உள்ளே போட்டு கிணத்தை மூடிட்டாங்க. அதுவாக உப்பி உப்பி வெளியில் வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சது. tirunelveli யில் ஒரு ஒருத்தர் அதை பற்றி பேசலை. இங்கே chennai எர்ணாவூரில் லாரிக்கு பின்னாடி ஒரு திருநங்கை வந்து கொல்லப்பட்டு கிடந்தாங்க. chennai யில் இருக்க யாருமே பேசலை. இப்போ சொல்லுங்களேன், இந்த மனித உரிமை எழுபத்தி ஐந்தாவது ஆண்டை கொண்டாடுறமே, இது நியாயமா? எங்கோ delhi யில் ஒரு பெண் வந்துட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சு கொல்லப்பட்ட போது நம்ம எல்லாரும் எழுந்துச்சு நின்று கத்துறமே, ஏன் திருநங்கைகள் உங்களோட மக்கள் இல்லையா?
அவங்க மனிதர்கள் இல்லையா? இந்த ஒரு ஒரு கேள்வி என் மனசில் எழுந்துகிட்டே இருக்குது. இதை நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன். நீங்கள் இதை பற்றி யோசிங்க. ஈக்குவல்ங்கிறத விட equity முக்கியம். எனக்கு அந்த இடத்துல இருக்க ஒருத்தர் தெரியலன்னு சொல்லும் போது எனக்கு கீழே ஒரு மனக்கட்டை கொடுத்து என்னை தூக்கி பார்க்க வச்சா என்ன? எனக்கு கொஞ்சம் அதிகமான வாய்ப்புகளை கொடுத்து எனக்கு கொஞ்சம் அதிகமாக என்னை பற்றி பேசி என்னை கொண்டு வந்து உங்களுக்கு சமூகமாக சமூகத்தில் சமமாக நிறுத்தி வச்சா என்னங்கிறது என்னோடய கேள்வி. நீங்கள் எல்லாரும் இங்கே இருக்கக்கூடிய எங்கள் மாணவர்கள் மாணவிகள் இருக்கீங்க, நீங்கள் யோசிங்க. திருநங்கைகள் ரோட்டில் நிற்கிறாங்க, அவங்க பிச்சை எடுக்கிறாங்கன்றது மட்டும் சொல்லாதீங்க. எங்கள் தெருவில் ஒரு திருநங்கை இருந்தாங்க, சின்ன வயசில் பையனாக இருந்தாங்க, பெண் மாதிரியான பெண் மாதிரியான தோற்றத்தில் இருந்தாங்க. அவங்கள படிக்க விடாத எல்லாரும் பண்ணாங்க. நாங்கள் எல்லாம் சேர்ந்து படிக்க வச்சோம். அந்த பசங்களை போய் என்னன்னு கேட்டோம். அந்த இடத்துல யாருமே அவங்கள கிண்டல் பண்ணுறது இல்லைன்னு சொல்லி நீங்கள் அடுத்த கூட்டத்தில் யாராவது பேசினா ரொம்ப சந்தோஷப்படுவேன். நன்றி, வணக்கம்.